அனைவருக்கும் மாலை வணக்கம். துரிதகதையில் இடம்பெற்ற இந்த வீதியை பற்றி தற்பொழுது பார்ப்போம். இரவு நேரத்தில் இந்த வீதியானது மிகவும் அழகாக அருகாமையிலே லைட் போடப்பட்டு மிகவும் அழகான முறையிலே இந்த வீதி உள்ளது. இந்த வீதியானது பாலமுனை தொடக்கம் காத்தான்குடி வரை செல்கின்றது. இந்த வீதி முக்கியமாக மக்களுக்கு பயன்படுகின்ற ஒரு வீதியாகும். இரவு நேரத்திலே மிகவும் அழகாக உள்ளது. இதற்கு முந்தி பார்ப்போமானால் இந்த வீதியால் செல்வது மிகவும் கடினமான நிலையில் இருந்தது. இன்னும் சொற்ப வேலைகள் இருக்கின்றது. வீதியில் அருகாமையிலே இன்னும் கொஞ்சம் வேலைகள் வேலைப்பாடுகள் இருக்கின்றது. துரியகதியிலே எங்கள் சேனலிலே முந்தி நாங்கள் ஒளிபரப்பியிருந்தோம், வெளிப்படி வெளிப்படுத்தியிருந்தோம் இந்த வீதியை பற்றி. நிறைய பகல் நேரத்திலே எடுக்கப்பட்ட காணொளிகளாக இருந்தது. இன்று இரவு வேளையிலே எவ்வாறு இந்த வீதி இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் அழகான முறையிலே புனரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது வீதி. மற்ற இந்த இந்த வீதியாலேயே முந்தி வைத்தியசாலைக்கு செல்வ போக்குவரத்து மேற்கொள்ளும் பொழுது சிறிய கடினமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது இலகுவாக செல்லக்கூடிய வகையிலே இருக்கின்றது. நாங்கள் இதை இந்த வீதி கர்பலா வீதி புனரமைக்கப்பட்ட வீதி முடிவடைகிறது. இப்போது தற்பொழுது நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். காத்தான்குடி கடற்கரை கடற் கடற்கரைக்கு செல்லும் வீதி வரைக்கும் தற்பொழுது பயணிக்க போகின்றோம். இலங்கையிலே பிரபல்யமான மிகவும் சனத்தொகை கூடிய ஒரு இடமாக காத்தான்குடி இருக்கின்றது.
அந்த வகையிலே இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் பெரிய வெள்ளி என்று அனைவருக்கும் தெரியும். லீவு நாள், இன்றைய விடுமுறை தினமாக உள்ளது. ஆகையால் இந்த வீதியில் நாங்கள் பிரதான வீதிக்கு செல்லும் பொழுது அங்கே நாங்கள் காணக்கூடிய இருக்கும் அதிக மக்கள் கடற்கரைக்கு செல்வதை ஹரியானா பீச் என்று சொல்லுவாங்க. காத்தாக்குடியிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கடற்கரையாக விளங்குகின்ற.